Hi friends, Mahanadhi serial next ப்ரோமோவில் நம்ம காவேரி விஜய் கூட பேசணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனால் சாரதா அங்கே இருக்கிறதுனால பேச வேண்டாம் அப்படின்னு அமைதியாகவும் இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு ஐடியா தோணுது, கடைக்கு போகலாம், நம்ம போனோம்னா கண்டிப்பாக அவர் ஃபாலோ பண்ணிட்டு வருவார்ல அப்படின்னு யோசிச்சுட்டு, அம்மா நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா, கடைக்கு போயிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு 2-3 டைம்ஸ் சொல்லிவிட்டு அவங்க கடைக்கு போகிறாங்க. கண்டிப்பாக விஜய்க்கு காது கேட்டிருக்கோம் அப்படின்னு காவேரி நினச்சிக்கிறாங்க. ஆனால் நம்ம விஜய் நிஜமாகவே அங்கே இல்லை அப்படிங்கிறது காவேரிக்கு தெரியல. இப்போ அவங்க விஜய் வராரான்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டே போகிறாங்க. ரோட்டில் கவனம் இல்லை. திடீர்னு ஒரு வண்டிக்காரங்க வந்து மோதிடுறாங்க. அப்படியே அங்கேயே மயங்கி விழுந்துடுறாங்க அந்த அதிர்ச்சியில். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அவங்க காவேரியோட ஃபோனை எடுத்து வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. சாரதா பதறி அடிச்சுக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. 2 மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணை இப்படி தான் ரோட்டில் தனியாக போக விடுவீங்களா? ஏதாவது தேவைன்னா நீங்கள் போய் வாங்கிக்க மாட்டீங்களா? இல்லை அந்த பொண்ணோட புருஷன் எங்கே, என்னவா இருக்கட்டும், ஆனால் அந்த பொண்ணை பத்திரமா பார்த்துக்கணும்ல அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக திட்டுறாங்க. சாரதாவுக்கு அங்கே என்ன பேசுறதுன்னே தெரியல. அவங்க நிஜமாவே ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா அப்படிங்கிறத மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு காவேரியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. தலையில் வேறு நல்லா அடிபட்டிருக்கு காவேரி. அப்போ தான் விஜய் மேலே ஏறி வராரு. அது தெரியாமல் சாரதா இருந்துட்டு, நீ கர்ப்பமாக இருக்கேன்னு அந்த டாக்டர் சொல்கிறாங்க, ஆனால் அந்த விஷயத்தை பற்றி நீ வாயை கூட திறக்கல, தெரிஞ்சுதான் சொல்லாமல் இருந்தியான்னு. எனக்கு நிஜமாவே தெரியாதுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி உனக்கே தெரியாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அடிக்கிறாங்க. விஜய் ஓடி வந்து, என்னாச்சு அத்தை, எதுக்கு அவளை அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஏன்பா கான்ட்ராக்ட் கல்யாணம்னு தானே சொன்னேன், ஒரு வருஷம் அவள் உன் பொண்டாட்டியாக நடிக்கணும் அப்படி தானே சொன்னீங்க, ஆனால் அவள் எப்படி இப்போ ப்ரெக்னென்ட் ஆனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. விஜய்க்கு உள்ளுக்குள்ளே சந்தோஷமாக இருக்குது. ஆனால் அந்த விஷயத்தை எப்படி எடுத்துக்கிறதுன்னு தெரியாமல் அப்படியே ஸ்டன்னாகி நிற்கிறாரு. சாரதா அழுகுறாங்க, காவேரியும் அதுக்கு மேலே அழுகுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது? சாரதா ஒரு வேளை காவேரியை விஜய் கூட சேர்த்து வைக்க முடிவு பண்ண போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.